கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, பயப்படாதே, நான் உன் சந்ததியை பெருக பண்ணுவேன், உன்னை பெருக பண்ணுவேன். யாருக்கு சொன்னார்னா ஈசாக்கு கிட்ட. ஆதியாகமம் இருபத்தி ஆறாவது இருபத்தி நாலாவது வசனம். அன்று ராத்திரியிலே கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, உன் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய தேவன், பயப்படாதே, நான் உன் கூட இருந்து என் ஊழியக்காரன் ஆபிரகாமின் நிமித்தம் உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன். யாரால ஆசீர்வாதம்? உங்க அப்பாவால. இதை கேட்கிற உங்க பெற்றோரால, உங்க மூதாதையர்களால. எங்க அம்மா இந்த ஊழியத்தை செய்தாங்க, நாங்க என்னை செய்துட்டு இருக்கோம், எங்க சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கு, என் பிள்ளைகள் எல்லாம் நல்ல போஸ்டிங்ல இருக்காங்க. இதே போல உங்க சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்பட காரணம் உங்க அப்பா அம்மா போடுற முழங்கால். இந்த வார்த்தையை கேட்கிற பெற்றோர் பிள்ளைகளே, உங்க பெற்றோர் சம்பாத்திய சம்பாதித்த நீதி. பஞ்சத்தில் ஈசாக்கு அந்த தேசத்துல அபிமெலேக்குடைய தேசத்துல போறான். பஞ்சம், அந்த தேசத்துல அவன் கொஞ்சம் லேண்ட் கொடுக்குறான். அதை பயிர் செய்ய போகும்போது நீரூற்று தோன்றதெல்லாம் அடைக்கப்படுது. பிரச்சனைக்கு மேல பிரச்சனைக்கு மேல பிரச்சனை. ஆனா மூணாவது முறை தோண்டினா பிரச்சனை அற்று போச்சு. ரெகோபோத் தொடங்கி விட்டது. நானும் சொல்றேன், உங்க வீட்டுல ரெகோபோத் தொடங்கி விட்டது, உனக்குள்ள ரெகோபோத் தொடங்கி விட்டது, சமாதானம் தொடங்கிட்டு. இதுவரை நடைபெறாதது இனி நடைபெறும். நூறு மடங்கு, ஒன்னு ரெண்டு இல்ல. நீங்க எந்த வேலை செய்தாலும், ஒரு லேத் லேத் ஒர்க் செய்தாலும், ஒரு வாகனத்தை பழுது நீக்கிற வேலை செய்தாலும், ஐடியில இருந்தாலும், அதாவது டீச்சர்ஸா இருப்பீங்க, அது எந்த வேலையா இருந்தாலும் ஏ டு இசட். ஒரு வயல், நான் இதுல வயல இருக்கு பாத்தீங்கன்னா பின்னால தோப்பு இருக்கு, கிரிஷி வேலை செய்வீங்க, நிச்சயமா இந்த வயல் நூறு மடங்கு அறுவடை கொடுக்கும், பின்னால கிடக்க தோப்பு நூறு, அதே போல நூறு மடங்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிக்க சித்தமா இருக்கிறார். நூறு மடங்கு பலன் பெற போறீங்க. சந்தோஷமா இருங்க, உங்க சந்ததி பெருகும். அது மட்டும் இல்ல, உங்க சந்ததி பெருகும், இல்லாத சந்ததிகளை கொடுப்பார். பெரிய பெரிய இடத்துல இருப்பாங்க, வெளிநாட்டுல இருப்பாங்க, சீமானாய் கர்த்தர் மாற்றுவார். எங்கள் நல்ல தகப்பனே, பயப்படாதுங்க, எதுக்கும். உங்க சந்ததியை பெருக பண்ணுவார், உங்களை பெருக பண்ணுவார் நூறு மடங்கு, ஒண்ணு ரெண்டு இல்ல. நீங்க கையிட்டு செய்கிற எல்லாவற்றிலும் எந்த வேலை செய்தாலும் நூறு மடங்கு. நீ ஊழியம் செய்கிற ஊழியக்காரர்களுக்கு உங்களுக்கு நூறு மடங்கு நல்ல விசுவாசிகளை கொடுத்து, பெரிய பெரிய விசுவாசிகளை கொடுத்து, எப்படி பேதுருவுக்கு நூற்றி ஐம்பத்தி மூணு பெரிய மீன்கள் கொடுத்தாரோ அதே போல நூற்றி ஐம்பத்தி மூணு பெரிய குடும்பங்களை உங்க ஆலயத்துல கொண்டு நிலைநாட்டி ஆசீர்வதிப்பார். ஆண்டவரே, அப்படி நீங்க செய்ததுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.